காலையில் இருந்தே பார் கவுன்சில் மேலும் கீழும் அங்கு மிங்கு அலைந்து தலைவருடைய வாகனம் எடுப்பதை அவன் மாசிலே நின்று அவனுடைய கை கடிகாரத்தை பார்த்து அவன் பக்கத்திலே போட்டிருந்த அந்த பைக்கை எடுத்துக்கொண்டு எதிர்த்து செயல் பயணித்து யூட்டன் எடுத்து தலைவருடைய வாகனத்தை திட்டமிட்டு வரிமறித்து பம்புழுக்கிறான் தலைவருடைய வாகனம் அந்த இடத்துல பத்து நொடி இருபது நொடி கூட அங்கு இல்லை அது புறப்பட்டு விட்டது என்னவென்று அவர் அறிவதற்கு முன்பாக அந்த இடத்தை கடந்து விட்டது ஆனால் என்ன குற்றம் சாட்டுகிறார்கள் என்ன அவதூறு பரப்புகிறார்கள் என்ன பொய் செய்திகளை பரப்புறார் என்று சொன்னால் ஏதோ தலைவர் அமர்ந்து கொண்டு வன்முறையை தூண்டியதை போல அவர் அமர்ந்து கொண்டு இதையெல்லாம் வேடிக்கை பார்த்ததை போல ஒரு திட்டமிட்ட உண்மைக்கு புறம்பான பிரித்து சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பரப்புகிறார்கள் அப்படி பரப்புவர்களும் சனாதன சக்திகளுக்கு துணை போகிற ஊடகங்கள் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிற கட்சிகளும் தான் இத்தகைய அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லாதது இருப்பதை போல அவர்கள் திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள் ஒரு விளக்கத்தை அவர் சொல்ல போனால் அந்த விளக்கத்தில் செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சியை தொடர்ச்சியாக ஈடுபட்டு இதையெல்லாம் கூட்டம் நாங்கள் அரசமைப்பு சட்ட பாதுகாப்பும் உச்ச நீதிமன்றமும் என்கிற தலைப்பில் மிகவும் நேர்த்தியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை தலைமையேற்றிருக்கிற விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களே இந்த நிகழ்விலே பங்கேற்று தனது கருத்துரைகளை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கிற தாங்கள் சென்னை உயர் நீதிமன்றத்திலே நீதி அரசர்களாக இருந்த காலத்தில் அந்த பதவியை பயன்படுத்தி சட்டத்தை சரியாக செயல்படுத்தி ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் இந்த மண்ணிலே கேட்பாரற்று கிடக்கின்ற மக்களுக்கும் நீதிகளை வாரி வழங்கிய மேனால் நீதி அரசர்கள் அன்பிற்குரிய திரு கே சந்துரு அவர்களே அன்பிற்குரிய திரு ஹரிபரந்தாமன் அவர்களே இன்றைக்கு இந்த தமிழகத்தினுடைய நீதியை நிலைநாட்டி கொண்டிருக்கிற ஆர் என் ரவி போன்ற சனாதனவாதிகளுடைய கொட்டத்தை அடக்கி நீதித்துறையின் மூலமாக தமிழகத்தின் உரிமைகளை மீட்டுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் அண்ணன் பி வில்சன் அவர்களே இந்த நிகழ்விலே அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கிற சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் எனது அன்பிற்குரிய சகோதரர் வழக்கறிஞர் பார்வேந்தன் அவர்களே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு முன்னிலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பின் அக்கா வழக்கறிஞர் எழில் கரோலின் அவர்களே கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் தோழர் தமிழினி அவர்களே இறுதியாக நந்திவுரை நபில் இருக்கிற தோழர் பார்த்திபன் அவர்களே தோழர்கள் வன்னியரசு தோழர் எஸ் எஸ் பாலாஜி இளம் சேக்குவாரா உள்ளிட்ட கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே தோழர்களே உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன் இங்கே வரவேற்புரை ஆட்சிய தோழர் பார்வேந்தன் அவர்கள் குறிப்பிட்டதை போல இந்த நிகழ்வு இந்திய நீதித்துறையின் மீது நடத்தப்பட்டிருக்கிற மாபெரும் அவமானகரமான தாக்குதலை கண்டித்தும் இந்த நாட்டில் ஜனநாயகமும் அரசமைப்பு சட்டமும் இன்றைக்கு கேலிக்குரியதாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது அதனுடைய எதிர்காலம் கேள்விக்குரியதாக இருக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்து ஏம்பிட வேண்டும் என்கிற அந்த லட்சியத்தினுடைய பார்வையோடும் கடந்த ஆறாம் தேதி உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்திய தலைமை நீதிபதி மாண்புமிகு பி ஆர் கவாய் அவர்கள் மீது நடத்தப்பட்டிருக்கிற ஒரு இழி செயலை கண்டித்தும் இந்த கருத்தமர்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்காது அந்த செயல் ஆறாம் தேதி நடந்தவுடன் உடனடியாக இந்தியாவிலேயே ஒரு இரவு மட்டுமே அவகாசம் எடுத்துக்கொண்டு மறுநாள் ஏழாம் தேதியே இந்திய உச்ச நீதிமன்றத்திற்கு நடைபெற்ற அந்த அவமானத்தை கண்டித்து இந்திய தலைமை நீதிபதிக்கு ஏற்பட்ட அந்த அவமானத்தை கண்டித்து இந்தியாவிலே ஒரு கட்சி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இந்திய நீதித்துறைக்கு ஆதரவாக இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாக அவற்றை பாதுகாக்க வேண்டும் இந்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய விளிமியங்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தியது குரல் எழுப்பியது என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அதை செய்தவர் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் அவர்கள் தான் இந்த தலைப்பு மிகச்சரியாக இருக்கிறது அதாவது இந்திய அரசமைப்பு சட்ட பாதுகாப்பும் உச்ச நீதிமன்றமும் என்கிற தலைப்பு மிக பொருத்தமான தலைப்பு காரணம் உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தளவில் முதன்மையான கடமை உச்ச நீதிமன்றம் என்னவாக அழைக்கப்படும் என்று சொன்னால் தி கார்டியன் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்வார்கள் சட்டத்தினுடைய பாதுகாவலர் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு எது என்று கேட்டால் நாடாளுமன்றம் கிடையாது இல்லை வேறு குடியரசுத் தலைவர் கிடையாது அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கின்ற கார்டியன் பாதுகாவலர் உச்ச நீதிமன்றம் அதிலும் அந்த உச்ச நீதிமன்றம் என்று குறிப்பிட்டாலும் குறிப்பிட்ட ஒரு பதவியை அல்லது நபரை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் அது தலைமை நீதிபதி இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய தலைமை நீதிபதி மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர் மீது ஒரு அவமானகரமான இடி செயல் தொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற தாக்குதல் இந்திய நாட்டின் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற தாக்குதல் இந்தியாவின் ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற தாக்குதல் இந்தியாவினுடைய அனைத்து விதமான ஜனநாயக அமைப்புகள் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற தாக்குதல் என்பதை நாட்டிற்கு எடுத்து சொன்ன முதல் கட்சி முதல் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை எடுத்து இன்றைக்கும் முழங்கிக் கொண்டிருக்கிற தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் அன்பு உறவுகளே இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எழுச்சி தமிழருடைய மணிவிழா அந்த மணி விழாவின் எழுச்சி தமிழர் எழுப்பிய முழக்கம் ஒவ்வொரு விழாவும் எங்களுடைய தலைவருடைய ஒவ்வொரு பிறந்த நாளும் அது கொண்டாட்டமாக இருப்பதில்லை அது போராட்ட களமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அவர் எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாள் என்பது நாட்டன் செலிபிரேஷன் பட் அஜிடேஷன் நாட்டை பாதுகாப்பதற்காக நாட்ட கொண்டிருக்கிற அரசியல் தன்மைகளை இந்த மக்களுக்கு புரிய வைத்து அவர்களை நிகழ்கால அரசியலிலே அவர்களை சரியான பாதையில் அழைத்து செல்வதற்காக அவர் ஒவ்வொரு பிறந்த நாளையும் ஒரு அரசியல் முழக்கத்தோடு அழுதி கொண்டிருக்கிறார்கள் அப்படித்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே சனாதன சக்திகளை தனிமைப்படுத்துவோம் ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்துவோம் என்ற முழக்கத்தை முன்வைத்தார்கள் சனாதன சக்திகள் இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தை தோண்டி புதைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்திட வேண்டும் ஆகவே மீண்டும் இந்த நாட்டிலே பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் கும்பல் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு மிக பெரும் ஆபத்து இருக்கிறது அந்த அரசமைப்பு சட்டம் தூக்கி எறியப்பட்டு அந்த இடத்திலே சனாதன சட்டம் இந்த நாட்டின் சட்டமாக மாற்றப்படுவதற்கான முயற்சிகள் சதிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து தன்னுடைய பிறந்த நாளிலே அவர் அத்தகைய முழக்கத்தை சனாதன சக்திகளை தனிமைப்படுத்துவோம் ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்துவோம் என்ற அந்த முழக்கம்தான் இந்தியா கூட்டணி உருவாவதற்கான முதல் விதை என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த இந்தியா கூட்டணி உருவாவதற்கான அந்த விதை விதைக்கப்பட்டதால் தான் இந்தியா கூட்டணி உருவாகி இன்றைக்கு நரேந்திர மோடி தலைமையிலே ஒரு மைனாரிட்டி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒருவேளை அப்படி இந்தியா கூட்டணி உருவாகவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு அவர் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அதிகாரத்தை அடைந்திருந்தார்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிற இந்திய அரசமைப்பு சட்டம் தூக்கி எறியப்பட்டு அந்த இடத்துல சங்கராச்சாரியர்களால் வாரணாசியில உருவாக்கப்பட்ட அந்த சனாதன சட்டம் இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் ஆக இன்னைக்கு அந்த அரசமைப்பு சட்டத்தை உயர்த்த இந்தியாவில் அவையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன் இந்தியாவிலே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்திட வேண்டும் இந்த சட்டம் தான் நம்மை பாதுகாக்கிற சட்டம் இதை நாம் பாதுகாப்பதே இந்த நாட்டை பாதுகாப்பது என்று இந்திய அரசமைப்பு சட்டத்தை முதலில் உயர்த்தி பிடித்தவர் டாக்டர் எழுச்சி தமிழர் என்பதை யாரும் மறந்து விட முடியாது இன்றைக்கு யார் யார் உயர்த்தி பிடிக்கிறார்கள் இன்றைக்கு இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வில்சன் அவர்கள் கூட அவர் பதவியேற்ற போது அந்த அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்துக் கொண்டார் ராகுல் காந்தி உயர்த்தி பிடிக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார் சோனியா காந்தி உயர்த்தி பிடிக்கிறார் பிரியங்கா காந்தி உயர்த்தி பிடிக்கிறார் நாட்டில் இருக்கிற இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிற அரசமைப்பு சட்டத்தினுடைய வலிமையன்ற பாதுகாக்க வேண்டும் என்கிற அக்கறை இருக்கிற அனைத்து உயர்த்தி பிடிக்கிறார்கள் அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்தவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் என்பதை நாம் மறந்து விட முடியாது அத்தகைய பாதுகாப்போடு இன்றைக்கு இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த போராட்டத்தில் சனாதன சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக அவர்களுக்கு ஒருபோதும் ஒரு சிறுடம் கூட இந்த நாட்டிலே கொடுத்து விடக் கூடாது குறிப்பாக தமிழகத்திலே அவர்கள் கால் வீண்டு விடக் கூடாது என்று மிக வலிமையோடும் உறுதியோடும் சமரசமின்றியும் போராடிக் கொண்டிருக்கிற ஒரு தலைவரை இன்றைக்கு அவர்கள் சனாதன சக்திகள் பல்வேறு விதங்களிலே குறிவைக்கிறார்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அட்டாக் என்று சொல்வார்களே முன்னூத்தி அறுபது கோணத்தில் ஒரு தலைவர் தாக்கப்படுகிறார் ஒரு தலைவருடைய அந்த அவருடைய அந்த பாதை தடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது நமது தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழருக்கு மட்டும் தான் பிளேடு பக்ரி பொறுக்கி எதோ கட்ட பஞ்சாயத்துக்காரன் தாதா இவனை எல்லாம் விட்டு டிஸ்டர்ப் பண்ண பார்க்குறாங்க வளைக்க பார்த்தா முடியல பதவி ஆசைக்காக காட்டி பார்த்தா முடியல மிரட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை இப்போ என்ன பண்ணுறது ஏதோ ஒரு வகையில் இவர் நாற்பது ஆண்டு காலம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் உருவாக்கி இருக்கிற இந்த அரசியல் நன்மதிப்பை அவருடைய அரசியலுடைய அந்த வலிமையை எப்படியாவது சிதைத்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுகிறார்கள் அப்படிப்பட்ட திட்டமிட்ட செயலில் ஒன்றுதான் கடந்த ஏழாம் தேதி இதே கோரிக்கையை முன்வைத்து நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர்கள் கலந்து கொண்டு திரும்பி வருகிற பொழுது ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரனை பெண் நீதிபதிகளிடத்தில் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு பார் கவுன்சிலால் நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு வழக்கறிஞராக இருப்பதற்கு கூட தகுதியற்றவன் என்ற அடிப்படையில் ஒரு நடவடிக்கைக்கு எடுக்கப்பட்ட ஒரு நபர் அவன் திட்டமிட்டு காலையில் இருந்தே நமக்கு அத்தகைய ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது காலையில் இருந்தே பார் கவுன்சில் முகாமிட்டு மேலும் கீழும் அங்கு மிங்கு மலைந்து தலையுடைய வாகனம் எடுப்பதை அவன் நின்று அவனுடைய கை கடிகாரத்தை பார்த்து அவன் பக்கத்தில் போட்டிருந்த அந்த பைக்கை எடுத்துக்கொண்டு என்று சொல்வார்களே எதிர்த்து பயணித்து தலைவருடைய வாகனத்தை திட்டமிட்டு வரிமதித்து பம்புழுக்கிறான் தலைவருடைய வாகனம் அந்த நொடி கூட அங்கு இல்லை அது புறப்பட்டு விட்டது என்னவென்று அவர் அறிவதற்கு முன்பாக அந்த இடத்தை கடந்து விட்டது ஆனால் என்ன குற்றம் சாட்டுகிறார்கள் என்ன அவதூறு பரப்புகிறார்கள் என்ன பொய் செய்திகளை பரப்புகிறார் என்று சொன்னால் ஏதோ தலைவர் அமர்ந்து கொண்டு வன்முறையை தூண்டியதைப் போல அவர் அமர்ந்து கொண்டு இதையெல்லாம் வேடிக்கை பார்த்ததை போல ஒரு திட்டமிட்ட உண்மைக்கு புறம்பான பிரித்து சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பரப்புகிறார்கள் அப்படி பரப்புவர்களும் சனாதன சக்திகளுக்கு துணை போகிற ஊடகங்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் அங்க வகித்துக் கொண்டிருக்கிற கட்சிகளும் தான் இத்தகைய அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் இல்லாதது இருப்பதை போல அவர்கள் திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள் ஒரு விளக்கத்தை அவர் சொல்ல போனால் அந்த விளக்கத்தில் செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சியை தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் இதையெல்லாம் பார்த்து அஞ்சுகிற கூட்டம் அல்ல நாங்கள் உங்களுடைய சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுகிற நபர்கள் அல்ல சிறுத்தைகள் என்பதை நாம் இந்த நாட்டிற்கு உணர வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது அந்த அடிப்படையில் இன்றைக்கு தலைவர் குறிவைக்கப்படுவதற்கு காரணம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான போராட்டத்தில் சமரசமற்று நிற்பதுதான் தலைவர் குறிவைக்கப்படுவதற்கு காரணம் சனாதன சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்வதுதான் தலைவர் குறிவைக்கப்படுவதற்கு காரணம் சனாதன சக்திகளை தமிழகத்திலே கால் உண்டு விடக்கூடாது என்பதிலே மிக உறுதியோடும் வலிமையோடும் அனைவருக்கும் தலைமையேற்று நடத்துவதுதான் ஆகவே அவரை குறிவைப்பது என்பது தமிழகத்தை குறிவைப்பது அவரை குறிவைப்பது என்பது என்பது தமிழக நலனின் மீது குறிவைப்பது அவரை குறிவைப்பது என்பது சமூக நீதி வரலாற்றை அளிப்பதற்கான முயற்சி என்பதை நாம் புரிந்து கொண்டு தலைவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம் நாட்டை பாதுகாப்போம் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்